இன்றைக்கு பேசியிருக்கிறார்கள். பெருமைக்குரிய உறவுகளே, இது எப்படிப்பட்ட ஒரு காலம்! ஒரு காலத்தில் வசதி படைத்தவர்கள் செய்திகளைத்தான் ஊடகங்கள் பெருமைப்படுத்தும். வசதி படைத்தவன் பேசினால்தான் ஊடகங்கள் காட்டும். ஆனால் இன்றைக்கு ஒவ்வொரு தமிழனுடைய கையிலும் இன்றைக்கு சமூக ஊடகங்கள், வலைத்தளங்கள் இருக்கின்ற வகையிலே இருக்கின்ற போதே இப்படிப்பட்ட ஒரு புராதத்தனத்தை, ஒரு வரலாற்று திரிவை இந்த மண்ணிலே இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த கும்பல் ஏற்படுத்தியது என்றால், எங்கள் பாட்டன் வாழ்ந்த காலத்தில் அவர்களை எப்படியெல்லாம் இழிவுபடுத்தியிருப்பார்கள் என்பதை வரலாற்றை படித்த மாணவன் என்கிற முறையிலே உங்கள் முன்னாலே எடுத்து வைக்கிறேன். உறவுகளே, எப்படிப்பட்ட ஒரு தலைவன்! இப்படிப்பட்ட ஒரு தலைவனை உலக வரலாற்றில் யாருமே பார்த்திருக்க முடியாது. அது பெருந்தலைவர் காமராஜர் என்றால் எளிமை, ஏழ்மை, பெருமை, புகழ்ச்சி, இப்படி ஒட்டுமொத்த உலகத்தில் இருக்கிற அனைத்து வகையான பெருமைக்குரிய சொற்களை ஒன்றாக இணைத்து அதை கோர்த்து வார்த்தெடுத்து பார்த்தோம் என்றால் அதுதான் நமது பாட்டன் பச்சை தமிழர் காமராசர் என்பதை நீங்கள் அறிவீர்கள். இன்றைக்கும் தமிழகத்திலே ஒரு பொதுவான உளவியல் செய்தி ஒன்று உலக இருக்கிறது. எந்த கட்சிக்காரன் எவன் எடுத்தாலும் நான் காமராசர் ஆட்சியை கொண்டு வருவேன், எந்த கட்சிக்காரன் எடுத்தாலும் நான் காமராசர் ஆட்சியை கொண்டு வருவேன் என்று சொல்லுகிறான். இந்த செய்திகளை பார்க்கின்ற பொழுது எப்படிப்பட்ட ஒரு புனிதமான ஆட்சியை இந்த தமிழகத்திலே நமது பெருந்தலைவர் காமராசர் ஏற்படுத்தியிருக்கிறார் என்றால் அறிவார்ந்த சொந்தங்களை சிந்திக்க வேண்டும். அப்படிப்பட்ட அந்த பெருமைக்குரிய பாட்டனுடைய வரலாற்றை திரிக்கின்ற வகையிலே இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த எம்பி அவர்கள் பேசியிருக்கிறார்கள். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த எம்பி அவர்கள் பேசி, திருச்சி சிவா பேசியதை நாம் பேசியிருப்போம். ஆனால் அவர் சொன்ன செய்தியை